இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மாவில் பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் Jeenur தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலை துறையின் இணை பேராசிரியர் முனைவர் பி. திலகம் அவர்கள் தரும் தகவல்கள்.
கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் சுமார் 38,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் காலம் காலமாக மாவில் பயிர் பாதுகாப்பு முறைகளை மா பூ எடுக்கும் காலத்தில் இல்லை காய் காய்க்கிற காலத்தில் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு வரோம். ஆனால் மா என்பது ஒரு பல்லாண்டு பயிர். அதற்காக மாதம் முழுவதும் தொடர்ந்து நாம் சில தொழில்நுட்பங்களை கையாள வேண்டும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மாவில் வரக்கூடிய முக்கியமான 5 பூச்சிகள் மற்றும் 5 தொழில்நுட்பங்கள், மிகவும் எளிதான தொழில்நுட்பங்கள், அனைவராலும் பின்பற்றக்கூடியது தான். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாவில் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாறு உறிஞ்சும் பூச்சிகள் ஆன இலைப்பேன், தத்து பூச்சி, அப்புறம் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு மாவோட புற்றுநோய் மாதிரி சொன்னீங்கன்னா தண்டு துளைப்பான். இதை தவிர அடுத்தது காய்களை சாப்பிடக்கூடிய பழ ஈக்கள் மற்றும் கூன்வண்டு. இந்த 5 பூச்சிகளை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம செய்யக்கூடிய தொழில்நுட்பம் எல்லாமே மிகவும் எளிமையானது. இங்கே நீங்கள் இந்த வயல்லே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆழமான உழவு செய்ய வேணும். ஏன் நம்ம ஆழமான உழவு செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே பூச்சிகள் எல்லாமே பல நிலைகளை கடந்து தான் சேதத்தை விளைவிக்கும். அவ்வாறு முட்டை, புழு பருவம், கூட்டு புழு பருவம், வளர்ந்த பூச்சி என்ற பல நிலைகள் இருக்குது. இதில் கூட்டு புழுன்னு சொல்லக்கூடிய இந்த உறங்கும் நிலை பூச்சி நிலையானது மண்ணில் தான் இருக்கும். பெரும்பாலான பூச்சிகள் பல ஈக்களோட கூட்டு புழுக்களாகட்டும் சரி, பூங்கொத்து ஈன் வரக்கூடிய பூங்கொத்து காலத்தில் தாக்கக்கூடிய மா பூச்சியானதும் சரி, இது எல்லாமே கூட்டுப்புழுக்களாக மண்ணில் இருக்கிறப்ப இந்த ஆழமான உழவு செய்யும் போது என்ன ஆகும்னா, இந்த கூட்டுப்புழுக்கள் எல்லாம் வெளிக்கொணர்ந்து சூரிய ஒளிக்கு ஆட்படுத்தப்பட்டு அதனால் இந்த புழுக்களை அழிக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய முறை ஒவ்வொன்றும் பயன்படுத்தும் போது ஒன்றை மட்டும் பண்ணால் எனக்கு 100% மகசூல் இழப்பை தடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஒருங்கிணைந்த முறையில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தருணத்தில் சரியான நேரத்தில் நம்ம பயன்படுத்தும் போது தான் நம்ம நல்லபடியான மகசூலை எடுக்க முடியும். அப்போ அப்படி பார்க்கும்போது முதல்ல முதலில் நாம் பின்பற்றக்கூடியது ஆழமான உழவு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா, இந்த வயலில் மரத்தை சுற்றியும் இருக்கக்கூடிய களைகளை எல்லாமே எடுக்க வேணும். ஏன்னா இந்த பூச்சிகளுக்கு தன்னுடைய முதன்மையான உணவுன்னு சொல்லக்கூடிய இந்த மா இல்லாத போது களை செடிகள் தான் உணவாக பயன்படுத்தப்படும். அப்போ அந்த களை செடிகளை நாம் அகற்ற வேண்டும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் சரியான நேரத்தில் உரம் சரியான நேரத்தில் இந்த தேவையற்ற கிளைகளை, அதாவது சரியான நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் நம்ம கவாத்து செய்ய வேணும். இது செய்யறதுனால என்னென்ன வகையான பூச்சிகளை தடுக்கலாம் அப்படின்னா, சாறு உறிஞ்சும் பூச்சிகளான தத்து பூச்சிகளோட தாக்குதல், இலைப்பேன், தண்டு துளைப்பான், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தண்டு துளைப்பான்கள், பூங்கொத்து ஈ, இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா நெருக்கமாக செடி நெருக்கமாக இருக்கும்போது பூச்சிகளோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கொன்று பிணைந்து இருக்கும்போதும் இந்த கிளையிலிருந்து அடுத்த கிளைக்கு வேகமாக பரவும். அதனால கவாத்து செய்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் சொல்லக்கூடியது எல்லாமே உளவியல் முறைகள் தான். இதில் பூச்சிக்குன்னு வரக்கூடிய பயிர் பாதுகாப்பு முறைகள்ன்றது மிகவும் குறைவானது தான். இந்த உளவியல் முறைகள் மூலியமாகவே நம்ம கிட்டத்தட்ட 50% வரைக்கும் இந்த பழ ஈக்களையும் சரி, கூன் வண்டையும் சரி, இலைப்பேனை இது எல்லாமே கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஆழமான உழவு, களைகளை அகற்றுதல், அடுத்தது கவாத்து செய்தல், இந்த மூன்றையும் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இலைப்பேன்களோட தாக்குதல் எப்போ அதிகமாக இருக்கும், தத்து பூச்சிகளோட தாக்குதல் எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உரமெல்லாம் ஆகஸ்ட் செப்டம்பரில் வைப்பீங்க இல்லையா, வச்சுட்டு பின்னாடி புதிதான இளந்தளிர்கள் வரும்பொழுது இளந்தளிர்களுக்கான தத்துப்பூச்சிகளோட தாக்குதல் அதிகமாக வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூங்கொத்துகள் வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்திலையும் தத்துப்பூச்சிகள் இலைப்பேன்கள் அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம முதல்லையே கண்காணிக்கணும். அப்படின்றப்ப என்ன பண்ணலாம்னா நீல நிற ஒட்டும் பொறி இதை வந்து நம்ம வயலில் ஒரு ஏக்கருக்கு 5லேருந்து 10 வரைக்கும் பயன்படுத்தும் போது இந்த தத்துப்பூச்சிகள், குறிப்பாக இலைப்பேனோட பூச்சிகள் எல்லாமே இந்த நீல நிறத்திற்கு ஈர்க்கப்பட்டு அதில் வந்து ஒட்டிக்கும். இதனாலேயே வந்து நீங்கள் எப்போ மருந்து அடிக்கலாம்ன்றது பார்க்கலாம். ஏன்னா சமயத்தில் இலைப்பேனோட தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கொத்தில், ஒரு மா பூங்கொத்தில் 1000லேருந்து 1500 பூச்சிகள் வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இது என்ன பண்ணும், இது என்ன மாதிரியான பூங்கொத்தில் தானே இருக்குது அப்படின்னா சாறுகளை உரியறதுனால அந்த பூங்கொத்து வந்து சக்கையாக மாறிடும். அதுலேருந்து பிஞ்சுகள் எதுவும் வராது. இது பிஞ்சுகளையும் தாக்கக்கூடியது. சிறிய அளவில் பிஞ்சுகளை தாக்கும்போது நீங்கள் நிறைய மாங்காயில் பார்த்துருப்பீங்க, மேலே வந்து சொறி சொறியாக பழுப்பு நிறத்தில் இருக்கும். அந்த சொறி சொறிப்புக்கு காரணம் வந்து இந்த இலைப்பேன். அதனால் இலைப்பேனோட தாக்குதல் நீங்கள் மருந்து அடிக்கிறத காட்டிலும் இந்த மாதிரியான நீல நிற ஒட்டும் பொறிகள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மா சாகுபடிக்கே சவால் விடுவதுன்னு பார்த்தீங்கன்னா பழ ஈக்கள் தான். இந்த பழ ஈக்களை எப்படி கட்டுப்படுத்தலாம்னா நம்ம ஏற்கனவே சொல்லக்கூடிய அந்த ஆழமான உழவுலேயே நீங்கள் ஒரு 20% கட்டுப்படுத்தியிருக்கலாம். அடுத்ததாக நம்ம உரம் வைக்கும்போது வேப்பம் புண்ணாக்கு, பிவேரியா பெசியானான்னு சொல்லக்கூடிய உயிர் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நம்ம வந்து ஒரு மரத்துக்கு 10 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் நம்ம வைக்கும்போது இதோட கூட்டுப்புழுக்களை அழித்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த பூச்சிகளோட வளர்ச்சியை தடுத்து முட்டையை வைக்கிறத தடுக்கும். இதை தவிர இன்னும் ஈஸியான எளிதான முறை இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழ ஈக்களுக்கு கவரக்கூடிய மீத்தைல் யூஜினால் கவர்ச்சி பொறி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மீத்தைல் யூஜினால் கவர்ச்சி பொறி என்ன பண்ணும்னா, தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய கூட்டுப்புழுக்கள்லேருந்து வரக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தையும் அதில் குறிப்பாக ஆண் பூச்சிகளை எல்லாம் கவர்ந்து இழுக்கும். பெண் பூச்சிகள் கவராது. ஆண் பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறதுனால என்னாகும், இனப்பெருக்கம் செய்வதை தடுத்து நம்ம வயலில் முட்டையிடுவதை தடுக்கலாம். ஸோ இது வந்து எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு வைக்கலாம் அப்படின்னா, இதுவும் ஒரு 5லேருந்து 10 வரைக்கும் வைக்கலாம். அதிகமாக வைக்கிறதுனால எந்த ஒரு சுற்றுப்புற சூழல் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒன்லி திங் வந்து எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதார நிலையில் பார்க்குறப்ப தான் நம்ம 5லேருந்து 10ன்னு சொல்கிறோம். அதிக அளவில் தோட்டத்தில் பாதிப்பு இருக்கிறப்ப இந்த ஒரு சின்ன 1 லிட்டர் இந்த இனக்கவர்ச்சி பொறி டப்பாவை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எவ்வளோ ஈர்க்கும்னா, சமயங்களில் ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதத்தில் இந்த பழையக்களோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் 3000 முதல் 5000 ஆண் பூச்சிகள் வரைக்கும் இந்த ஒரு சின்ன டப்பாவில் ஒரு டப்பாவில் வந்து நம்ம எடுக்கலாம். இதற்கான ஆய்வுகள் எல்லாமே நம்ம இதே மண்டல ஆராய்ச்சி நிலையம் பையூரில் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பழைய ஈக்களோட தாக்குதல் தான் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த மாவட்டத்தில் இந்த ஒரு பூச்சி அழித்தாவே நம்ம கிட்டத்தட்ட 70% மகசூல் இழப்பை தடுக்கலாம். இப்போ அந்த வகையில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 2018-19 ஆண்டுகளில் வந்து டேனின் திட்டத்தின் கீழே 2000 விவசாயிகளுக்கு ஒரு விவசாயிகளுக்கு 10ன்ற அளவில் இந்த கவர்ச்சி பொறியை கொடுத்து விவசாயிகள் பயன்பெற்று மகிழ்ச்சி அடைந்து இன்று தொடர்ந்து அவர்கள் சொந்த செலவில் இந்த மீத்தைல் யூஜினால் கவர்ச்சி பொறிகளை வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது விவசாயிகள் அனைவரும் வந்து ஆர்கானிக் தரமான பழங்களை உற்பத்தி செய்வதற்கு ஆர்கானிக் முறையில் கட்டுப்படுத்துவதற்காக பிவேரியா பெசியானா அப்படின்ற ஒரு உயிர் பூச்சிக்கொல்லி அந்த மருந்தினை ஒரு மரத்திற்கு 10 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் தொழு உரத்தோடு கலந்து உரமிடும்போது தொழு உரத்தோடு கலந்து போடும்போது இதோட பூஞ்சான வித்துக்கள் மண்ணில் இருக்கக்கூடிய கூட்டுப்புழுக்களை பாதித்து இது பண்ணும். ஸோ நம்ம மாங்கால நான் சொன்னக்கூடிய இந்த தத்துப்பூச்சி, இலைப்பேன், பழையீக்கள், மாங்கொட்டை கூன்வண்டு, தண்டு துளைப்பான். தண்டு துளைப்பானுக்கு இதில் என்ன முறை சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த கவாத்து சொன்னேன் இல்லையா, தேவையற்ற களைகளையும் இந்த பின்னி இருக்கக்கூடிய அந்த கிளைகளையும் நம்ம வந்து எடுக்கிறப்ப இந்த தண்டு துளைப்பான் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். இந்த 5 பூச்சிகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கொள்கிறேன். ஆழமான உழவு, அடுத்ததாக வந்து களைகளை அகற்றுதல், தேவையற்ற கிளைகளை அகற்றுதல், அடுத்ததாக வந்து நீல நிற ஒட்டும் பொறி வைத்தல் மற்றும் பழ ஈக்களை கட்டுப்படுத்த மீத்தைல் யூஜினால் கவர்ச்சி பொறியை பயன்படுத்தினால் மாவில் நல்ல மகசூலும் தரமான மா பழங்களையும் பெறுவதற்கு கண்டிப்பாக சாத்தியமே.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி. திலகம் அவர்களை 09585119749 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.